அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினங்கிந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 21, 2025. இன்றைய கோச்சாரம். திதி அமாவாசை பின்னிரவு 1:25 வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் பூரம் காலை 9:33 வரை, பின்பு உத்திரம். நாமயோகம் சுபம் இரவு 7:20 வரை, பின்பு சுப்பிரம். கரணம் நாகவம் பின்னிரவு 1:25 வரை, பின்பு கிம்ஸ்துக்கணம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 9:33 வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசுரை மேற்கு காலை 10:48 வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:07. ராகு காலம் மாலை 4:33 முதல் 6:03 வரை. யமகண்டம் மதியம் 12:03 முதல் 1:33 வரை. குளிய காலம் மாலை 3:03 முதல் 4:33 வரை. சிராத்த திதி அமாவாசை. சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. லக்னம் உத்திரம் 3, சூரியன் உத்திரம் 3, சந்திரன் பூரம் 4, செவ்வாய் சித்திரை 4, புதன் அஸ்தம் 1, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் மகம் 3, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி அவிட்டம் 4. குரு மிதுனம், சந்திரன் சுக்கிரன் கேது சிம்மம், லக்னம் சூரியன் புதன் கடகம், செவ்வாய் துலாம், ராகு மாந்தி கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.